Welcome to our Tailor Meena channel. இன்றைக்கி ஒரு அளவு ப்ளவுஸில் எப்படி அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுற கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அளவு அளவு ப்ளவுஸு. இப்போ இந்த அளவுப்படி நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன அளவுகள் எடுக்கணும் அப்படின்னா, ப்ளவுஸ் ஹைட் எடுக்கணும், back neck, arm, chest round, waist round, front neck, front cross length, அந்த டாட் அளவு எவ்வளோன்னு பார்க்கணும், ஷோல்டர் பார்க்கணும், ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவ் ரவுண்டு. இந்த அளவுகளை வந்து நம்ம இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோடைய ஹைட் எடுக்கணும். ஹைட் இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதை வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணும்போது நம்மளுக்கு பெர்ஃபெக்டான அளவு வந்து கிடைக்கும். இதில் ஷோல்டர்லேருந்து கீழே வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணும்போது பன்னெண்டே முக்கால் வருது. இப்போ ப்ளவுஸோடைய லென்த் வந்து பன்னெண்டே முக்கால். இப்போ back back neck back neck வந்து நம்ம அந்த பன்னெண்டே முக்கால் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே கீழே வச்சு நடு சென்டரில் கீழே வச்சு இப்படி எடுக்கணும். எட்டு இன்ச்சு பேக் நெக்கு வந்து எட்டு இன்ச்சு. இப்போ ஆம்ஹோல் அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இதான் தான் ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் அளவு. இந்த இதில் மேலே ஷோல்டரில் வச்சு எட்டு இன்ச்சு ஆம்ஹோல் அளவு வந்து எட்டு இன்ச்சு. இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்கணும். செஸ்ட் ரவுண்டுக்கு நம்ம இப்படி போட்டுக்கணும். கரெக்டாக அந்த ஷோல்டர் இது வந்து ரொம்ப இது கரெக்டாக அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இதையும் ரொம்ப இப்படி இழுத்துறக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு armhole to armhole eighteen ஃப்ரண்டில் இப்படி போட்டுக்கணும். ஃப்ரண்டில் போட்டுட்டு இப்படி எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு இந்த பக்கம் சுருக்கல் சுருக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். எயிட்டீன் அதில் வச்சுட்டு இருபத்தி ஆறே கால். அதுக்கப்புறம் இந்த இதை நம்ம ஹூக் மாட்டுறதை நம்ம அளவு எடுக்கக்கூடாது. இருபத்தி ஆறே கால், முப்பத்தி நாலரை முப்பத்தி நாலரை வருது. இந்த முப்பத்தி நாலரையை நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து முப்பத்தி அஞ்சாக போட்டுக்கலாம். வேஸ்ட் ரவுண்டு இதில் இருந்து தான் அளவெடுக்கணும். மொத்தம் இருபத்தி ஒம்பது. Front neck ஆறு இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு ஆறு இன்ச்சு. இப்போ ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்து கிளா இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் பிடிச்சிக்கணும். ரொம்ப இழுக்கவும் கூடாது. நம்ம துணியில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். மேலேருந்து வச்சு இந்த இந்த இதை அப்படி பிடிச்சிட்டு இந்த இதை அப்படி பார்க்கணும். ரொம்ப இழுக்கவும் கூடாது, இழுக்காமல் இந்த மாதிரி பார்க்கணும். இந்த இதை அப்படி பிடிச்சிட்டு ஒன்பது வருது. இந்த ஒன்பதை அப்படி பிடிச்சி பதினொன்னே முக்கால் பன்னெண்டே கால் வரைக்கும் வருது. பன்னெண்டே கால் கீழே கீழே சேர்த்து பன்னெண்டே கால் வருது. கீழே stitching சேர்த்து தான் பன்னெண்டே கால் வருது. இப்போ டாட் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். டாட் அளவு ஒன்றே கால். இப்போ ஷோல்டர் ஷோல்டர் ரெண்டு. இப்போ ஸ்லீவு ஸ்லீவ் வந்து அஞ்சரை அஞ்சரை ஸ்லீவ் ரவுண்டு ஸ்லீவ் ரவுண்டு அஞ்சு ஸ்லீவ் ரவுண்டு அஞ்சு. இந்த மாதிரி நம்ம வந்து அளவு எடுத்துக்கணும். இதை எப்படி cutting போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். Thanks for watching.